விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை. கால புருஷனின் எட்டாவது ராசி விருச்சிகம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய். இந்த ராசியில் சந்திரன் நீச்சமடைகிறார். இதுவரை ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருந்த குரு ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஆறாம் வீடு என்பது ருண ரோக சத்ருஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. எதிரிகளால் தொல்லை, நோய்களின் தாக்கம் அதிகமாக இருத்தல், உறவினர்களால் தொல்லை, கடன் பிரச்சனை என பல வகையிலும் அவதிப்பட்டு வந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் நன்மையான பலன்கள் நடக்கப் போகிறது. விரிவான பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. குரு ஏழாம் வீட்டில் பயணம் செய்யும் காலம் இந்த காலம் என்பதால் கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்வீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான கலகலப்பான நிகழ்ச்சிகள் நடக்கும். இதுவரை குழந்தை இல்லாதவர்களுக்கு குருவின் திருவருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீங்கள் செய்யும் தொழிலில் பங்குதாரர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி தொழில் நல்ல முறையில் நடக்கும். நண்பர்கள் பல விதத்திலும் உங்களுக்கு உதவுவார்கள். ராசிக்கு ஏழாம் வீடு என்பது கலஸ்தரஸ்தானம் என்பதால் இதுவரை திருமணமாகாத விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும். வரக்கூடிய மனைவி அழகுள்ளவராகவும் நல்ல பண்பு உள்ள உள்ளவராகவும் இருப்பார். ராசிக்கு ஏழில் குரு வரும் காலத்தை குரு பலன் உள்ள காலம் என்றும் வியாழ நோக்கம் உள்ள காலம் என்றும் சொல்லுவார்கள். ஒருவருடைய ஜென்ம ராசிக்கு குரு இரண்டாம் வீடு, ஐந்தாம் வீடு, ஏழாம் வீடு, ஒன்பதாம் வீடு, பதினோராம் வீடு இந்த ஐந்து வீடுகளில் ஏதாவது ஒன்றில் கோச்சாரத்தில் குரு வரு வரும்பொழுது தகுந்த வயதும் அவர்களுக்கு இருக்க வேண்டும். அதே சமயம் குருதசை போன்ற நல்ல தசாபுத்தியும் நடக்க வேண்டும். அப்படி நடந்தால் உங்களுக்கு குரு நிச்சயமாக திருமணத்தை நடத்தி வைப்பார். குரு தசை நடப்பவர்களுக்கு மட்டும் இந்த திருமணம் நடந்து விடுவதில்லை, சுக்கிர தசை நடப்பவர்களுக்கும் சாத்தியம். மேலும் ஏழு கூடிய தசை நடப்பவர்களுக்கும் பொதுவாக சொல்ல போனால் நடக்கின்ற தசாபுத்தி உங்களுக்கு சாதகமான தசாபுத்தியா என்று பாருங்கள். அப்படி இருந்தால் உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த ஒரு வருட காலத்தில் நீங்கள் கோயில் குளம் என்று புனித யாத்திரை புனித யாத்திரை செல்லுவீர்கள். ஏழில் குரு இருக்கும் பொழுது மனைவியை தவிர மற்ற பெண்களை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டீர்கள். பொதுவாக குரு ஒரு ராசியில் இருக்கும்போது கொடுக்கும் பலன்களை விட அவர் பார்க்கும் வீடுகளுக்கு அதிக அளவு நன்மையான பலன்களை கொடுப்பார். அந்த வகையில் குரு தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் வீடு, ஏழாம் வீடு மற்றும் ஒன்பதாம் வீடுகளை பார்ப்பார்.
ரிஷபத்தில் உள்ள குரு உங்கள் ஜென்ம ராசியையும் பார்ப்பார், ராசிக்கு மூன்றாம் வீடான மகர ராசியையும் பார்ப்பார், ராசிக்கு பதினோராம் வீடான கன்னி ராசியையும் பார்ப்பார். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் இந்த வருடத்தில் வெற்றியில் முடியும். ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் அடிக்கடி பயணங்கள் செய்வீர்கள். ஒரு கோயிலை கட்டுவது என்று முடிவெடுத்து விட்டால் பல வகையிலும் பல பேரிடம் நிதியுதவி பெற்று முழு மூச்சாக அந்த கோயிலை கட்டிவிடுவீர்கள். அன்னசாஸ்திர அன்ன அன்னதானம் செய்யும் இடம் ஒரு இடத்தை நீங்கள் கட்ட வேண்டும் என்று நினைத்து விட்டாலும் அதே போல அதாவது நீங்கள் எந்த செயலை ஆரம்பித்தாலும் முடிக்காமல் விடமாட்டீர்கள். உங்களுடைய இளைய சகோதரத்துடன் உறவு உங்களுக்கு இந்த காலத்தில் சிறப்பாக இருக்கும். தம்பியுடையான் படைக்கஞ்சான் என்று சொல்வார்கள். உங்களது முயற்சிகளுக்கு உங்களுடைய இளைய சகோதரர் உறுதுணையாக இருப்பார். விருச்சிக ராசிக்காரர்கள் சாதாரணமாகவே கோபம் அதிகம் உள்ளவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுடைய ராசிநாதன் செவ்வாயாக இருப்பதால். உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டை குரு பார்ப்பதால் தீர்ப்பு சொல்லும் விஷயங்களில் நீங்கள் ஈடுபட்டால் யாருக்கும் சிறிது அஞ்சாமல் எது நீதியோ அதை தெளிவாக சொல்லுவீர்கள். நீங்கள் சொல்ல வந்த கருத்துக்களை சற்றும் குழப்பாமல் மிக மிக தெளிவாகவும் அழுத்த அழுத்தமாகவும் ஆணித்தரமாகவும் உங்களால் சொல்ல முடியும். உங்களில் உங்களிடம் உள்ள அதாவது உங்களிடம் உள்ள கோபத்தில் உள்ள நியாயத்தை மற்றவர்கள் புரிந்து கொள்வார்கள். வீடு, நிலம் போன்றவற்றை நீங்கள் விற்பனை செய்ய விரும்பினால் இந்த வருடத்தில் அது சாத்தியமாகும். உங்கள் ராசியை குரு பார்ப்பதால் இந்த காலத்தில் உங்கள் ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். எந்த பெரிய நோயினாலும் நீங்கள் பாதிக்கப்பட மாட்டீர்கள். அதே சமயம் சிறு சிறு தலைவலி போன்ற சிறு பிரச்சனைகள் உங்களுக்கு வரத்தான் செய்யும். ஆனால் அவையெல்லாம் உங்களை எந்த விதத்திலும் பாதித்து விடாது. உங்களுடைய நடத்தையில் கூட ஒரு தெளிவு இருக்கும். பண்பட்ட ஞானியைப் போல இருப்பீர்கள். எல்லாம் இறைவன் செயல்படிதான் நடக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இந்த காலத்தில் நீங்கள் உணவு விஷயத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதிக கொழுப்புள்ள உணவுப் பொருட்களை உண்ணுவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இந்த வருடத்தில் உடலில் கொழுப்பு சேர்வதால் உடல் எடை கூடுவதை உணர்வீர்கள். யோகாசனம் மற்றும் நடைப்பயிற்சியில் மருத்துவர்களின் அறிவுரையின்படி நடந்து கொள்ளுங்கள். ராசிக்கு பதினோராம் வீட்டை குரு பார்ப்பதால் மூத்த சகோதரருடன் உறவு உங்களுக்கு நன்றாக இருக்கும். அவர் உங்களுக்கு பல வகையிலும் நன்மைகளை செய்வார். நீங்கள் தொட்ட இடம் அனைத்தும் துலங்கும் காலமாக இந்த வருடம் இருக்கும். ஆரம்பிக்கும் செயல்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை தரும். ஆன்மீக திருப்பணிகள் அதிகம் செய்வதால் ஆன்மீக செம்மல் என பலரால் நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். எதற்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படுகிறீர்களோ அவையெல்லாம் நடந்தே தீரும். அப்படிப்பட்ட இடத்தில் குரு இருக்கிறார். நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம் என மகிழ்ச்சியாக இந்த ஆண்டு இருப்பீர்கள். சங்கங்கள் மற்றும் சபைகளில் நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் அதிகபட்ச லாபம் உங்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்கும்.
குரு வக்ரத்தில் ஈடுபடும் போது, அதாவது வக்ர பயிற்சி காலங்களில் மட்டும் சற்று ஜாக்கிரதையாக இருக்கவும். இந்த குரு பயிற்சி உங்கள், அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு சதவிகிதம் நன்மைகளை தரும் பயிற்சியாக உள்ளது. நன்றி, வணக்கம்.